வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் வந்து மொத்தமாக பன்னெண்டு ஏக்கர் குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பரான விவசாய தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபுல்லாகவே செம்மண் பூமி, பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குது. தார் ரோட்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் தூரத்தில் மண் ரோடு பாதையில் இந்த இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் பாருங்கள் வீடுகள்லாம் இருக்குது. தார் ரோட்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்ரு மண் ரோடு பாதை, நல்ல பாதை வசதியோட ஒரு அருமையான இடம். ரோட்டிலேருந்து ரெண்டாவது இடம் இடம் தான். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற தான் இடம். இந்த பனைமரங்கள் இன்றைக்கி இதுலேருந்து பன்னெண்டு ஏக்கரு சூப்பரான தரிசு நிலம். என்ன விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கரன்கோவில் டு திருநெல்வேலி மெயின் ரோட்டில் பனவடலி சத்திரத்துலேருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பரான விவசாய நிலம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு இருக்குது. நம்ம இடத்துக்கு மேல் பக்கம் தென்னந்தோப்பு, கீழ்ப்பக்கம் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு இடம். அதுக்கடுத்து தார் ரோடு. ஒரு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடமா இருக்கும். ஆடு மாடு பண்ணை, இந்த மாதிரி கோழி பண்ணை, இந்த மாதிரி பண்ணைகள் அமைக்கிறதுக்கு, விவசாயம் பண்ணதுக்கு, எடுத்து ஒரு மரங்கள் போடுறதுக்கு, தென்னை மரம் இந்த மாதிரி தென்னந்தோப்பு ஆக்குறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான இடம். குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பர் லேண்டு. தேவைப்படுறவங்க பாருங்கள். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது இறுதியான விலையில் குறைச்சி பேசிக்கலாம். நல்ல செம்மண் பூமி, என்ன விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம். இந்த இடம் தேவைப்படுறவங்க நேரில் வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா நல்ல ரேட்டு பேசி ஃபைனல் பண்ணி தரோம். நன்றி, வணக்கம்.